சூப்பர் டீலக்ஸ் மாஸ்க் வேணுங்கிறதுக்காக நான் என்னோட ரீசன் சொல்லி நான் கேட்டேன். அதை நீ எனக்கு விட்டு கொடுத்தேன்னு நீ சொல்லி
ஒண்ணும் தெரியாத பாப்பா போட்டு காப்பாத்த நீ நடிக்காத.
ஹலோ மக்களே, welcome back to our channel. Bigg Boss season 9 இன்னைக்கான ப்ரோமோ 3 ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸ்டார்டிங்லேயே வந்து நம்ம ஆதிரை அவர்களுக்கும் ரம்யா ஜோக்கும் ஒரு கான்வர்சேஷன் போகுது. அதை கான்வர்சேஷன் சொல்ல முடியாது, ஒரு சண்டை மாதிரி ஆரம்பிக்கிறாங்க. அப்ப நம்ம ஆதிரை என்ன கேக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா, சூப்பர் டிலக்ஸ் மாஸ்க் வந்து எனக்கு வேணும்னு சொல்லிட்டு நான் ஒரு ரீசன் சொல்லி அதை வந்து நான் கேட்டேன், அது எப்படி நீ வந்து எனக்கு விட்டு கொடுத்தேன்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சாங்க. இந்த விட்டு கொடுக்கறது, அதுக்கப்புறமேட்டு இதை வச்சு ஒரு சண்டையை கிரியேட் பண்றதெல்லாம் நேத்தே ஆரம்பிச்சிச்சு. நேத்து நம்ம திவாகர் அவர்களும் சொல்லி காமிச்சிருப்பாப்புல ஆதிரை கிட்ட, நான் தான் வந்து உனக்கு வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்தேன், நான் தான் உனக்கு வந்து விட்டு கொடுத்தேன் அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் இங்க வந்து ரம்யா ஜோ அவர்கள் வந்து சூப்பர் டிலக்ஸ் மாஸ்க் வந்து அவங்களை விட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் விட்டு கொடுத்தேன் அப்படின்னு ஏதோ சொல்லியிருக்காங்க போல. அதனால தான் ஒரு சண்டை ஆரம்பிக்குது. அப்பதான் வந்து நம்ம அரோரா உள்ள வராங்க. அரோரா உள்ள வந்து அவ எப்படி உனக்கு விட்டு கொடுக்க முடியும் அப்படின்னு அவங்க கேட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கிருந்து அப்படியே கட் பண்ணிட்டாங்க. ஏன்னா ப்ரோமோல வந்து ஒரு கட்டு இங்க வைப்பானுங்க, இன்னொரு கட்டு அங்க வைப்பானுங்க. அப்ப அரோரா வந்து ஆதிரை கிட்ட சொல்லியிருக்காங்க போல, அவ தான் உன்னை நாமினேஷன் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப உடனே ரம்யா ஜோ வந்து அங்கிருந்து குரல் கொடுக்குறாங்க, நான் தான் அவளை நாமினேஷன் பண்ண, நீ எப்படி சொல்ல முடியும், நீ பாத்தியா அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி அதெல்லாம் நான் பண்ணியிருந்தேன்னா அந்த செருப்பேத்த நடி அப்படின்ற மாதிரிலாம் வார்த்தைலாம் விட்டாங்க. அப்ப உடனே வந்து இந்த மாதிரிலாம் என்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து அரோரா சொல்றாங்க. உடனே வந்து இந்த டாபிக் வந்து வேற வேற மாதிரி டைவர்ட் ஆயிட்டு, அப்ப நம்ம ரம்யா ஜோ அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒண்ணுமே தெரியாத பாப்பா போட்டாலாம் தாப்பான்ற மாதிரி நீ வந்து ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்காத, சீன் போடாத அப்படின்ற மாதிரி வந்து அரோரா கிட்ட வந்து கோவமா பேசுறாங்க. இப்பெல்லாம் என்கிட்ட பேசாதன்னு சொல்லிட்டு அரோரா வந்து கோவப்படுறாங்க. அவங்க ஒரு மாதிரி ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் அரோரா. அதுக்கப்புறம் இன்னொன்னு வந்து ரம்யா சொன்னாங்க, நீ என்னென்னலாம் அவளை பத்தி பேசியிருக்க நான் சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு சண்டை ஆரம்பிக்குது. அப்ப சுபிக்ஷா வந்து அவ அப்போ உன்னை நாமினேஷன் பண்ணன்னு சொல்லியா, நாமினேஷன் பத்தி அவ பேசவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சுபிக்ஷா ஒரு பக்கம். சுபிக்ஷாவும் ரம்யா ஜோவும் ஒன்னா தாங்க இருக்காங்க. சுபிக்ஷா வேற எதுவும் பண்ண மாதிரி தெரியல. இந்த டாஸ்க்ல கூட சுபிக்ஷா அவங்களோட போட்டோ மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்றாங்க. அதாவது அவங்க சேஃபா இருக்கணும், அதை மட்டும் தான் வந்து அவங்க ஃபோக்கஸ் பண்ணி கேம் ஆடுறாங்களே தவிர மத்தபடி அவங்க வேற ஒன்றும் பண்ற மாதிரி எனக்கு தெரியல மக்களே. சுபிக்ஷா வந்து ரம்யா ஜோவை தவிர வேற யாருக்கிட்டையும் வந்து அட்டாச்சா இல்ல அப்படின்றதும் நல்லா தெரியுது. இதுல இருந்து சுபிக்ஷா இதுல வாலண்டியரா என்ட்ரி கொடுக்குறாங்க. ப்ரோமோல இது மட்டும் தான் காமிக்கிறாங்க. லைவ்ல தான் என்ன நடக்குதுன்னு தெரியும், பொறுத்திருந்து பார்ப்போம். அது ஒன்றும் லைவ்ல வரல, ஆல்ரெடி லைவ் வந்து கட் ஆயிருந்தது. இப்பதான் வந்து மறுபடியும் லைவ் வந்து ஸ்ட்ரீம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் நான் வந்து லைவ் அப்டேட் கொடுக்குறேன். அதுக்கு நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை தட்டி விட்டுக்கோங்க. அப்படியே ஒரு லைக் மட்டும் தட்டி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருக்கும் அது சஜஸ்ட் ஆகும் நம்ம video. Thank you so much. Love you, bye, take care.